Hello Poongaatru viewers, பெண்கள் நலம் பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ லாஸ்ட் டைம் நம்ம வந்து எப்படி நம்மளோட ஹெல்த்தை இவாலுவேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நம்ம லைஃப்பில் இவ்வளோ வருஷம் நம்ம நிறைய திங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறோம். எது ப்ரையாரிட்டி, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது பார்க்குறோம் நம்ம. ஸோ சின்ன வயசுலேருந்து ஃபஸ்ட்டு மேரேஜ் போது, மேரேஜுக்கு அப்புறம் ஹஸ்பண்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், அப்புறம் குழந்தைகள் வருது, குழந்தைகளோட எஜுகேஷன் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஸோ நிறைய டைம் இது எல்லாம் பண்ணுறச்ச நம்ம ஹெல்த், நம்மளோட நீட்ஸ் எல்லாத்தையும் ஒரு அடுத்த இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது அதுக்கு அவ்வளவா. ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் வந்து சில்ட்ரன், அவ எஜுகேஷன், ஹஸ்பண்டோட லைஃப், ஃபேமிலி, இதெல்லாம் தான் பார்க்குறோம். இப்போ நம்ம எல்லாருக்கும் 50+ ஆயாச்சு. ஸோ it's very important நமக்கு வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது. See, women is always the pillar, ஃபேமிலிக்கு ஒரு பில்லர். அந்த பில்லர் ஷேக்கி ஆச்சுன்னா ஃபேமிலிக்கும் ப்ராப்ளம், கரெக்டா? ஸோ நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கிறது ஃபேமிலிக்கும் நல்லது, இசன்ட் it? அதனால இதை வந்து ஒரு நமக்கு என்ன இம்பார்ட்டன்ஸு, குழந்தைகளுக்கு வேண்டியிருக்கும், அந்த பைசா காசை நம்ம குழந்தைகளுக்கு ஸ்பெண்ட் பண்ணலாமேன்னு யோசிக்கலாம் நீங்க. But no, it is very important. நம்ம ஹெல்த்துக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்சோ நம்மெல்லாம் ஒரு 50 அந்த பார்டர்ல இருக்கோம். இனிமே தான் ப்ராப்ளம்ஸ் ஒன்னொன்னா தலை தூக்கும். Like in terms of sicknesses ஈஸியாக நமக்கு, because after menopause women are susceptible to lot of issues easily. We can have our sugar can go up suddenly, தெரிய கூட தெரியாது, sugar can go up and our blood pressure can go up suddenly, because லைஃப்ல அந்த டைம்ல நிறைய சேஞ்சஸ் வந்துடுறது. சில்ட்ரன் மூவ் அவே, இவ்வளோ வருஷமா குழந்தைகளுக்கு பண்ணிகிட்டே இருக்கோம், திடீர்னு எல்லாரும் கிளம்பி போயாச்சு, அவாவா வாவா வேலைக்கு, அவாவா லைஃப், அவாளுக்கு டைம் கூட இல்லை நம்ம பார்க்கறதுக்கு. ஸோ அப்படி இருக்கிறச்ச நம்ம வந்து டிப்ரெஸ் ஆகலாம். என்னடா நம்மளை யாரும் கேட்கறது இல்லை, நமக்கு யாரும் வேண்டாம், நம்மளை யாரும் இம்பார்ட்டன்ஸே கொடுக்கறது இல்லைலாம் நினைக்கலாம் நம்ம. பட் நம்மளே நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னா அப்புறம் மற்றவாளோட இம்பார்ட்டன்ஸ் பார்க்கறது என்ன? What is the point? So we have to first give importance to ourselves. சின்ன சின்ன விஷயங்கள் you spend on yourself, is nothing wrong, கில்ட்டியே feel பண்ணாதீங்க. So first prioritise your health. அந்த ஹெல்த் நன்னா இருக்கணுங்கிறதுக்கு தான் நம்ம நம்மளை இவாலுவேட் பண்ணிட்டோம். அந்த இவாலுவேட் பண்ணிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணிட்டு நமக்கும் அந்த டைம் எடுத்து கொடுக்கணும். இப்போ ஒரு வாக் போகணுமா கார்த்தால, சரி எல்லாருக்கும் காஃபிலாம் பண்ணியாச்சு, பட் நான் வாக் போயிட்டு வந்து பண்ணுவேன் எல்லாம். And there's nothing wrong in that. உங்க வாக் போகிறது உங்க ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதனால நீங்க வந்து உங்க லைஃப்ல ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்கள் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கு வேணுங்கிற விஷயம்லாம் பண்ணுறதுல ஒரு தப்பே இல்லை. It's good for you and your family will thank you for it. நாளைக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணும் அவளையும். அவளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்கள் ஹெல்த் நல்லா இல்லைன்னா how will you do it? So it's very important to do that. இப்போ நம்ம இவாலுவேட் பண்ணி நம்ம ஹெல்த்தைக்கும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நமக்கு என்ன இம்பார்ட்டன்ஸோ அதுக்கும் மைண்ட் செட் பண்ணிடுறோம். இது பண்ண அப்புறம் என்ன பண்ண போறோங்கிறது ஒரு கோல் செட்டிங் பண்ணோம். அதை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Thank you.
Poongatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.